Welcome to Village Fitness. நான் உங்கள் நவாஸ்.
Over the edge, feel like I'm floating through the air.
இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் ஒரு தம்பிள்ஸை வீட்டில் வாங்கி போட்டிருப்பாங்க. அப்படி கிடக்கும், பண்ணணும்னு தெரியாமல் ரெண்டு பண்ணுவாங்க, மட்டும் அப்படி ஓரம் போட்டுருவாங்க. அது வீட்டில் பொம்பளை இஞ்சி தட்டுவாங்க, இஞ்சி தட்டை யூஸ் ஆகும், தேங்காய் உடச்சிக்கலாம் வச்சு. இந்த தம்பிள்ஸை வச்சு எப்படி முறையாக ஒர்க் அவுட் பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஆளை கூப்பிட போகிறோம். வாங்க.
Good morning guys.
அப்போ நைட்டு பார்த்தா நினச்சிக்கோ,
இப்படி ஈவினிங் சொல்லிவிடுவோம்.
சரி ரைட்டு. அப்படி இப்போ ஒரு தம்பிள்ஸை வச்சு எப்படி ஃபுல் பாடியை ஒர்க் அவுட் பண்ணலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வெயிட்டு பாருங்கள். அவர் புதுசாக இதுக்கு முன்னாடி ஜிம்முக்கு போயிருந்தாலும் சரி போகட்டும் சரி, இந்த வெயிட் தூக்கு யாரும் தூக்கிடலாம். வெயிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வெயிட்டு தான். ஃபஸ்ட்டு வந்து இதை வச்சு biceps போட வாங்கி போகிறேன். பாருங்க, biceps போடுங்க. இந்த எல்போ வந்து ஆடக்கூடாது, இதுக்கு கீழே மட்டும் தான் ஆடணும். இதுக்கும் இதுக்கும் ஆடக்கூடாது. குழந்தை நேரத்தில் பிடிக்கும். ஓகேவா? இப்போ யாருனாலும் எடுத்த உடனே பத்து கவுண்டி பதினஞ்சு கவுண்டி போடலாம். உங்களுக்கு எப்போ அந்த நேரத்தில் வலி இருக்கோ அப்போ எக்ஸ்ட்ரா அஞ்சு கவுண்டி போடுங்க. அதான் ஒர்க் அவுட்டு. ஃபஸ்ட்டு பத்து போடுறது வந்து வாமப்பு தான். ஃப்ரீயாக வெயிட்டு வெயிட்டு வந்துகிட்டே இருக்கும். எப்போ வலிக்க ஆரம்பிக்கும் சொல்லுவாங்க, பதினஞ்சு வலிக்கும், இருபது வலிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் கூட அஞ்சு எக்ஸ்ட்ரா அஞ்சு போடுங்க. ஒரு டெமோக்காண்டி இப்போ அஞ்சு தான் போட்டு காமிக்காப்புல. நீங்கள் கிளாஸ் போடும்போது ஒரு பதினஞ்சு இருபது போடுங்க. இந்த கை பின்னாடி கட்டிக்கோங்க சப்போர்ட்டுக்காண்டி. ஓகேவா? உடம்பு ஃபுல்லாக ஆட்டம் வேணும், அப்படி ஆட்டக்கூடாது. சரிங்களா? இல்லை வெயிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ இருக்குது, ஆறு இருக்குது, ஏழு இருக்குது இந்த மாடலில். இப்போ வந்து ஆர்ம்ஸில் ரெண்டாவது மாடல் பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படின்னு. ஃபஸ்ட்டு போட்டோவில் வந்து அதே மாரி தான் போட போகிறோம். கொஞ்சம் கை டேன் பண்ணி போட போகிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உள்ளங்கை வந்து இப்படி இருந்துச்சு, அடுத்து இந்த பக்கம். ஸோ அதே மாதிரி அதே மாடலு தான், சின்ன மாடலு தான். உங்களுக்கு வீட்டில் எதுவும் வசதி கண்ணாடி இருந்தால் கண்ணாடி பார்த்து போடுங்க. அதனால் பாடி தெரியும், ஸ்டேக் ஆகுதா எப்படின்னு தெரியும். அடுத்து வந்து லெஃப்ட் கை போட போகிறோம். பாருங்கள், இப்போ வலது கையில் எத்தனை இது கவுண்டிங் போட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது போட்டிருப்பீங்க. அதேமாரி இந்த பக்கம் அதே கவுண்டிங் போடுங்க.
The pain I felt is paid for, all is said and done.
Oh, I am restricted.
இப்போ triceps பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, ஸ்டெப்பு வச்சுக்கோங்க. ஸ்டெப்பு அப்படியே முடி போடணும், கை வச்சாச்சு. ஓகேவா? தமிழ் பிடிச்சிக்கோ நல்லா. இது வந்து எல்போ கிக்கு, அவ்வளோதான். இது வந்து பெஞ்சை வச்சு போடுவாங்க. பெஞ்சுனா சாமா பெஞ்சை வச்சு போடுவாங்க. ஓகேவா? உங்களுக்கு புதுசாக போடும்போது இந்த கை மேலே ஏறாது, ஏற்றி பண்ணுங்க. உங்களுக்கு எந்த கிளாஸ் வரலையோ அப்போ அந்த வெயிட்டை குறைச்சா கிளாஸ் ஈஸியாக வந்துடும். அதேமாரி நல்லா ஏற்றிக்குவாங்க. பக்கத்தில் ஆள் இருந்தால் பிடிச்சிக்கோங்க அப்படி. இப்போ ட்ரைசப்பில் ரெண்டாவது கிளாஸ் பார்க்க போகிறோம். ஒன்று கை பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க, கை மேலே தூக்கிட்டுக்கோங்க. அது தலையை இப்படி ஒட்டாமல் கையை ஒட்டிக்கோங்க. அப்படி பெண்ட் பண்ணுங்க, அவ்வளோதான்.
Sense, a feel of discontent. I'm finally facing it all, fearless.
கை இதில் வந்து சப்போஸ் வெயிட் இருக்கும் சொல்லி தரேன் எப்படின்னு. இந்த இப்போ வந்து லெஃப்ட் சைடு பண்ண போகிறோம் பாருங்கள். சில சில பேர் வெயிட் அதிகம் போடணும்னு நினச்சா அந்த ஒத்த வரல வச்சு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த டோரில் டோரில் சப்போர்ட் பண்ணு. இல்லை தமிழ் இல்லை, மணிக்கட்டை. ஆ அது வெயிட் அதிகம் போட இருந்தால் இந்த வரல வச்சு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அது பண்ண தேவையில்லை. இப்போ பேசிக்காக வந்து வெயிட் கம்மியாக போடாதீங்க, அதனால் போட வேண்டாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ண பிறகு வெயிட் போட்டு பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு மசில் டெவலப் ஆகும். லோ வெயிட் போட்டே இருந்தால் மசில் டெவலப் ஆகாது. ம் அடுத்து வந்து தமிழில் வந்து மூணாவது கிளாஸ் பார்க்க போகிறோம். ஷோல்டர் பார்க்க போகிறோம். எப்படின்னு பாருங்கள். இருந்துக்கோங்க. லோ வெயிட் தான் போடுதோம், அதனால் இப்படியே போடலாம், பிரச்சனை இல்லை. போடுவோம், கீழே வச்சுக்கோ. ம் இது பேர் இங்கிலீஷில் வந்து சைட் ரேஸ்மாங்க. சைடு ரேஸ், சைடு ரேஸ் பண்ணுறதுனால சைடு ரேஸ்மாங்க. ஓகேவா? இந்த கவுண்டிங் வந்து ஃபஸ்ட்டு நாளே பத்து கவுண்டிங் போடுங்க. நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் அப்புறம் பார்த்துக்கலாம். வெயிட்டு கூடும், அப்புறம் கவுண்டிங் குறையும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பத்து போடுங்க கவுண்டிங். எப்படி ஒன்று தெரியுமா? அது இதுக்கு முறை எப்படி தெரியுமா வரணும்? எப்படி பைக் ஓட்டிருப்போம், பைக்கு சைக்கிள் லைட்டாக கை பெண்டாக இருக்கும். இப்போ உள்ள வண்டி இல்லை, பழைய வண்டி. இப்போ உள்ள வண்டி இப்படி ஓட்ட தான் இப்படி ஓட்ட தான் அது சொல்லலை. நார்மலாக பைக்கு இப்படி கை இருக்கும் பார்த்துருக்கீங்களா? லைட்டாக பெண்டு இருக்கும். அதான் இப்போ ஓட போகிறோம். அவ்வளோதான். கை லைட்டாக பெண்டாகட்டும், ஸ்ட்ரேட்டாக போட வேண்டாம். ம் பக்கத்தில் ஆள் இருந்தால் தூக்கி கொடுங்க லைட்டாக. விடுதான் கிளாஸ் தூக்கம் விட்டுறணும். இப்படி இருக்கும் அதிகமாக. அடுத்த பக்கம் அடுத்து வந்து லெஃப்டில் போட போகிறோம் பாருங்கள். போடுங்க. கையை பொசிஷன் பார்த்துக்கோங்க. உள்ள நிறுத்தோம்னா லைட்டாக பெண்டு பைக் ஓட்டுற மாதிரி. கவுண்டிங் பத்து கவுண்டிங் போடுங்க. அடுத்து பார்க்கக்கூடியது நம்மள வந்து ஃப்ரண்ட் ரைஸ் பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் ரைஸ் நாங்கள் சைடு ரைஸ் பார்த்தோம்ல, ஃப்ரண்ட் ரைஸ் பார்க்க போகிறோம் பாருங்க. தம்பிள்ஸை வந்து அவன் கண்ணுக்கு மேலே போட்டோம். கண்ணு பார்வை எப்படி இருக்குல்ல, கண் பார்வைக்கு மேலே வெயிட் போட்டோம். பெரிய பெரிய பாடி பில்டர்லாம் அவன் தலைக்கு மேலே போகும். அது பாடி பில்டருக்கு. நம்ம பாடி பில்டர் ஆகலை, ஆனால் கண்ணுக்கு மேலே லைட்டாக மேலே போட்டோம், அவ்வளோதான். ஸ்பீடாக தூக்குங்க, உடம்பு ஸ்லோவாக எனக்கு எந்திரிக்கும் வெளியே. அது லெஃப்டில் போட போகிறோம். கவுண்டிங் பத்து கவுண்டிங் தான் போடணும். ஏற்கனவே சொன்னது தான். ஃப்ரண்டில் மிரர் இருக்கட்டும், மிரர்னா கண்ணாடியா கண்ணாடி இருக்கட்டும். இதே லிஃப்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் முடியும்னு வச்சுக்கலாம், வால் லிஃப்ட் பண்ணலாம். அப்படி தூக்கிட்டு அப்படி விட்டுறணும், ஸ்லோவாக விட்டுறணும். ஸ்லோவாக இறக்குங்க, ஸ்லோவாக. நாலாவது கிளாஸ் பார்க்க போகிறோம். எப்படின்னு பாருங்கள். ஒரு ஸ்டெப்பு வைக்கிறோம், பச்சை காலை பெண்ட் பண்ணுறோம். இங்கே பிரச்சனை இந்த டம்பல் வச்சுட்டு இந்த மாதிரி போடுறோம். அப்படியே இறக்குங்க, அவ்வளோதான். ஓகேவா? நல்லா ஃபுல்லாக விட்டது தான் இந்த பக்கம் லாட்டு இருக்கிற இறங்கும். இந்த கிளாஸ் போடுறோம் லாட்டுக்குன்னா நீங்கள் காலை ஃபுல்லாக மடக்க வைக்க. ஆ இது நாங்கள் பெஞ்சில் போடுவாங்க, பெஞ்செல்லாம் இப்படி போட்டுக்கலாம்.
அது லெஃப்டில் இந்த பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. போடு போடு போட்டே இல்லை இல்லை விடு. டர்ன் பண்ணு, மூஞ்சியை மாற்றிக்கோ, நீ மாற்று, இங்கே இப்படி. அடுத்து வந்து ரெண்டாவது கிளாஸ் பார்க்க போகிறோம் தம்பிளில். என்னென்னா இந்த ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணுவாங்களா அந்த ஆங்கிள் போடுவோம். ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சும்மா ஸ்டார்ட் அடிப்பாங்களா ஆட்டோ ஸ்டார்ட் நோக்கும். ரெண்டும் ஒரே மெத்தட் தான், லைட்டாக சேஞ்ச் ஆகும் கை மட்டும். ஆ ஓகே, இன்னைக்கு தமிழில் கிளாஸ் பார்த்தாச்சு. அடுத்து லெஃப்ட் சைடு பார்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஃபுல்லாக ஓடும் கையை, நல்லா ஆ இறங்கும், ஃபுல்லாக ஓடும். ஆ
I'm here and I'm feeling fearless. Exaggerated, that's what you assume.
அடுத்து அஞ்சாவது கிளாஸ் பார்க்க போகிறோம். ஸ்குவாடுக்கு பார்க்க போகிறோம். ஸ்குவாட்னா அந்த இடத்துல பிடிக்கும். ஓகேவா? ஓகே, தொண்ணூறு. ரெண்டு தமிழ் இருந்தால் இப்படி பண்ணுங்க, ஒரு தமிழ் தான் இப்படி பண்ணலாம். ஸ்ட்ரைட்டாக வைங்க முதுவை. ம் கவுண்டிங் பார்த்தீங்கன்னா பத்து பேசி ஆரம்பத்தில் பத்து கவுண்டிங் போடுங்க. சில ஆளுக்கு புதுசாக போட்ட ஆளுக்கு முட்டு டக்குன்னு கீழே டச் ஆகும் தரையில், நல்லா பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப கால் லாங்காக சொல்லி போகுது, ஷார்ட்டாக ஷார்ட்டாக போடுறது. அது வயிற்றுக்கு பார்க்க போகிறோம். வயிறு நல்லா தொப்பை இல்லைன்னா இதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.
சத்தமாக.
அது தள்ளி வச்சுக்கோ. ஆ ம் அவ்வளோதான். இது பிளேட்லேயும் பண்ணலாம், டம்ளர்லேயும் பண்ணிக்கலாம்.
எந்திரிக்கும் போது உடம்பு சேர்த்து இருந்தீங்க, இந்த கழுத்தை மடக்காமல் இருந்தீங்க.
The story's over now, I must conclude. I am conflicted, watching where I step.
இப்போ வந்து அடுத்த ரெண்டாவது கிளாஸ் பார்க்க போகிறோம், எப்படின்னு பாருங்கள். சாஞ்சி போயிட்டா. ஆ
I played it innocent, a feel of discontent. I'm finally facing it all, fearless.
Plate இருந்தால் பண்ணலாம். தமிழ்ஸை போட்டு பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து மாஸ்டர் வந்து தம்பிள்ஸில் எப்படி ஃபுல் பாடிக்கும் ஒர்க் அவுட் பண்ணுறேன்னு மாஸ்டர் நம்ம சொல்லி தந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த ரெட் கலர் பட்டன் சப்ஸ்கிரைப் அதை அமைக்கிறேன்.
கோல்டு தேடி.